வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Kubota கம்பெனி தயாரிப்பான B two four four ஒன்கிற இருபத்தி நாலு ஹெச்பி mini tractor டாப்புடன் சேர்ந்து விற்பனைக்கு வந்துள்ளது. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இதை பொறுத்தளவுக்கு சேறு ஓடாத வண்டி. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு மணி நேரம் ஓடி இருக்கிற வண்டி இது. மினி டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு அறுபது பர்சன்டேஜ் உள்ளது. பேக் டயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்டேஜ் பக்கமாக இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு சொந்த ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் ரோடு ரன்னிங் வந்து பெரும்பாலும் இல்லை. அதனால் டயர் கண்டிஷன் பார்த்துட்டிங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு தெளிவான கண்டிஷனில் இன்ஜின், கியர், கிரவுண்ட் மூணுமே தெளிவாக இருக்குது. வண்டியோட இன்ஜின் ரன்னிங் வீடியோவை இப்போ பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வண்டியோட இன்ஜின் ரன்னிங் வீடியோ பார்த்துட்டீங்க. இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்துக்குவோம். ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக்கும் இந்த வண்டியில் உள்ளது. வண்டியோட மேக்ஸிமம் பவர் இருபத்தி நாலு ஹெச்பி. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா நல்ல செட்டிங்கில் இருக்கக்கூடிய ஹெவி டாப் வந்து கொடுக்குறாங்க. வண்டியோட சேர்த்து தான் கொடுக்குறாங்க. வண்டியோட பதிவெண் பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்துக்கு சேர்ந்த வண்டி தான். வண்டியும் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் உள்ளது. இந்த ரெண்டாயிரத்தி இருபது மாடல் Kubota mini tractor டாப்புடன் இருக்கக்கூடிய மினி டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா நாலேகால் லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. டிராக்டர் மட்டும்தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளின் விற்பனையை பற்றி அறிந்து கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.